Hello friends, welcome to Erode Jayanthi's Kitchen. வருகிற அமாவாசை, அதாவது பங்குனி மாத அமாவாசை எப்பன்னு இப்போ நான் சொல்கிறேன் கண்ணு, நீங்கள் எல்லாரும் கேட்டுக்கங்க. வர்ற மார்ச் 29ஆம் தேதி அமாவாசை வருது கண்ணு. கும்பப்படையல் பூஜை எப்பன்னு கேட்டிங்கன்னா மார்ச் 28ஆம் தேதி இரவு 7 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே கும்பப்படையல் பூஜை நடக்கும் கண்ணு. பூஜை முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் குழந்தை வரம் கேட்குற பக்தர்கள் எல்லாருக்கும் கும்பப்படையல் பிரசாதம், பச்சை பயிர் பிரசாதம் ரெண்டுமே கொடுப்பாங்க கண்ணு, வாங்கிக்கலாம். நீங்கள் எல்லாரும் வேண்டினபடி உங்களுக்கு சீக்கிரமே குழந்தை வரம் கிடைக்கணும்னு நானும் நம்ம salem samayapuram மாரியம்மனையும் நம்ம மகா சூழியம்மனையும் நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. இந்த வீடியோ எதுக்குன்னா வெளியூர்லேருந்து வர்ற பக்தர்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி நான் இந்த பதிவை சொல்கிறேன் கண்ணு. நீங்கள் எல்லாரும் கேட்டு பயன்பெறுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கிட்டையும் இதை ஷேர் பண்ணுங்க கண்ணு. ஓகே, பாய் கண்ணு. வணக்கம் கண்ணு.
வணக்கம்மா.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நான் மதுரையிலேருந்து வர்றேம்மா.
இந்த கோவில் பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும்?
என்னுடைய நண்பர் எனக்கு சொன்னார், மதுரையில் இருக்கக்கூடிய அவருடைய பேர் மணிக்குமார் அப்படின்னு சொல்லி.
ஆ ம்
அவருக்கு என்ன மாதிரி ஒரு 4 வருடமாக குழந்தை இல்லாமல் இருந்து இந்த கோயிலுக்கு வீட்டில், இந்த கோயிலுக்கு வரலை, வீட்டில் இருந்தபடியே நேர்ந்துக்கிட்டு 1 ரூபா நாணயம் கட்டியிருந்தார்.
ம் சரி.
அவருக்கு உடனே கருத்து அரிச்சு அந்த பொண்ணு மாசமாக குழந்தை வரம் கிடச்சது.
குழந்தை வரம் கிடைச்சது. ம் ம்
அவர் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை பற்றி சொன்னார்.
சரி
நான் அப்போ வந்து கோயிலுக்கு வரணும்னு சொல்லி முடிவெடுத்து தை மாதம் போல் இந்த ஆலயத்துக்கு வந்து நாங்கள் வந்திருந்தோம்.
சரி.
வந்தப்போ சாமியை பார்த்துட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு வரிசையில் நின்று சதீஷ் அண்ணன்ட்ட சொல்லாமல் வரிசையில் நின்று சாப்பிட்டுட்டு நாங்கள் போயிட்டோம். அடுத்த வைகாசி மாதம் திரும்ப 3 முறைக்கு வரணும்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
வைகாசி மாதம் வந்து வரணும் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருந்தப்போ இதற்கான சிம்டம்ஸ் வந்து காட்ட ஆரம்பிச்சது.
ம் ஓகே.
சரி, இந்த நேரத்தில் வந்து வெளியில் எங்கேயும் போவேணான்னு சொல்லி போன மாசி மாதம் வந்து நாங்கள் அமாவாசை அன்னைக்கு செக் பண்ணி பார்த்தோம்.
ஆ சரி
அப்போது மாசமாக இருக்கிறதுன்றது உறுதியாச்சு.
சரி.
இந்த மாசி மாதம் வந்து இன்னைக்கு ஆதிவர்மன், பையனுடைய பேர் ஆதிவர்மன், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு.
Super super.
இவரை தூக்கிக்கிட்டு இவருக்கு எடைக்கு எடை காணிக்கையும், இவர் பிறந்ததுன்னா, ஏன்னா நாங்கள் 6 வருஷம் சொல்ல முடியாத வழி.
ஆ ம் வேதனையில் இருந்தீங்க.
ஒரு நான் எங்கேயாவது நான் ஒரு மீடியாவில் இருந்தால் கூட வெளியில் 4 இடத்துல போகிறேன் வர்றேன், என்னுடைய மைண்டு ஃப்ரீ ஆயிரும்.
ம்
பட் என்னோடய ஒய்ஃபுக்கு சொல்ல முடியாத வலி வேதனை அதெல்லாம் வந்து மற்றவங்க அது சொல்லும் போது கேட்கும்போது எனக்கு அது ரொம்ப வலியாக இருந்தது. ஏகப்பட்ட மருந்து மாத்திரை, எத்தனையோ கோயில், சிறு சொல்லணும்னா சதுரகிரி மலை வரை கூட என்னோடய ஒய்ஃபை ஏற முடியாத அந்த பொண்ணுனால அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு சதுரகிரி மலைக்கே வந்து நான் ஏறிட்டு போயிட்டு வந்துட்டேன். அப்போவே கிடைக்காத வரம் இந்த கோயிலுக்கு வந்து பிரசாதம் சாப்பிட்டு அந்த ஒரே மாதத்தில் வந்து எனக்கு கிடைச்சது. அதற்கான நன்றி கடன் என் வாழ்நாள் முழுக்க செலுத்தணுன்றது எனக்கு பேச முடியாத அளவுக்கு எனக்கு ஒரு இது வாழ்நாள் முழுக்க எனக்கு செலுத்தணும். ஏன்னா நான் எதை வேணா எனக்கு எல்லாம் கிடைச்சது குழந்தைய தவிர மற்ற எல்லாத்தையும் விட நான் ஜெயிச்சு தான் இருந்தேன். எல்லாரையும் விட எனக்கு எல்லாமே கிடைச்சது.
ஆமாம்.
குழந்தை மட்டும்தான் இல்லாமல் இருந்ததே தவிர மற்ற எல்லாமே எனக்கு கிடைச்சது. இப்போ அதையே எனக்கு கொடுத்து மற்றவங்க முன்னாடி என்னை தலைநிமிர்ந்து வாழ வச்சிருக்கா என்னோட அம்மா,
இப்போ உங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக்கிட்டாங்க அம்மா.
முழுமையாக்கியிருக்காங்க.
ஆ
இன்னும் ஒரு வேண்டுதலோட இன்னைக்கு இவன் கிடச்சிருக்கான்னு இவனோட பேரில் எங்கள் இவனுக்கு எடை எடை காணிக்கையும் சரி, அம்மாவுக்கு 2 அம்மாவுக்குமே பட்டு சேலையும் சரி நான் எடுத்து கொடுத்து அம்மாவுக்கு செய்ய வேண்டிய சீரை நான் செஞ்சிருக்கேன்.
சரி
இன்னொரு வேண்டுதல் அம்மா கிட்ட வச்சுட்டு போயிருக்கேன்.
சரி.
இனி அந்த நிலைமைக்கு வரும்போது இன்னைக்கு நான் நாணயத்தில் வந்து எடைக்கெடை பண்ணி போட்டேன்.
ம்
அன்னைக்கு என் பையன் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவான். இன்னும் வெயிட் அதிகமாக, எப்படி சொல்கிறது, எடையும் அதிகமாக இருக்கும், அவனுடைய வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும். அதற்கேற்ற மாதிரி நான் நோட்டுக்களால் அவனை எடைக்கெடை நான் கொடுக்கணுன்ற ஒரு வரத்தை வந்து அம்மாட்ட நான் கேட்டுட்டு போகிறேன். அது நிச்சயமாக நடக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குமா.
நீங்கள் கேட்ட வரத்தை அம்மா சீக்கிரமே கொடுக்கணும் அப்படின்னு நான் நம்ம salem samayapuram மாரியம்மன்ட்டையும் சூழியம்மன்ட்டையும் கேட்டுக்கிறேங்கன்னு.
நன்றிம்மா.
உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும், உங்கள் வேண்டுதல் பலிக்கணும். நான்
இன்னொன்று, அம்மாவை சந்திச்சது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு உங்களையும் நான் சந்திச்சிருக்கேன் அப்படின்னு. ஏன்னா போன முறை வந்திருக்கேன், நான் உங்களை பார்க்கல.
எனக்கு ஓகே.
உங்களை வந்து இந்த சமூக வலைதளத்தில் பார்த்தது மட்டும்தான். சரி, இன்னைக்கு உங்களை நேரில் பார்க்கறதுக்கான வாய்ப்பு, என் பையனை உங்கள் கையில் கொடுத்து வாங்கியிருக்கேன்றதுக்கான வாய்ப்பு, சதீசனட்டையும் கொடுத்து வாங்கியிருக்கேன், அம்மா மடியில் கொடுத்து வாங்கியிருக்கேன்ற வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. குடும்பத்தோடு உங்களை பார்த்துருக்கேன் ரொம்ப சந்தோஷம்.
எனக்கும் உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். பையன் நல்ல தீர்காயுசா நீண்ட ஆயுளோட நிறைந்த செல்வத்தோட நல்லா மேலும் மேலும் வளரணும்னு நானும் நம்ம salem samayapuram mariamman வேண்டிக்கிறேங்க.
நன்றிங்கம்மா, நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
ஓம் சக்தி. மதுரை மாவட்டம் என்ன தெருப்பா, ரேட் ஸ்கூட்ஸ்ல இருந்து உங்க பேர் சொல்லிருங்க.
என்னோட பேரு மாறன், மாறன் தனலட்சுமி.
மாறன் தனலட்சுமி தம்பதிகள் திருமணமாகி 6 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய் யூடியூப்ல பார்த்துட்டு நம்பிக்கையோட தேடி வந்து அமாவாசை என்று கும்பப்படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு தற்சமயம் ஆண் வாரிசை ஈன்றெடுத்து வந்து அம்மனுக்கு மாசி அமாவாசை நன்னாளான இன்று அம்மனுக்கு தேங்காய் பழம், பூமாலை, பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. அதே போல அவர் வந்து தனியார் தொலைக்காட்சியில தொகுப்பாளராக பணியாற்றி இருந்தாங்க. அவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதே போல நம்ம சேலத்து மகமாய நம்பிக்கையோட ஏதோ வீடியோ போடுறாங்க அப்படின்னு இல்லாம நம்பிக்கையோட தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்ட அதே மாதமே அம்மா மனமிறங்கி மழலை செல்வத்தை கொடுத்திருக்காங்க. அவங்க குலதெய்வத்திற்கு பிறகு ஒரு தெய்வத்தை உயிருள்ள வரைக்கும் மறக்காம வழிபாடு செய்வாங்கன்னா அது நம்ம சேலத்து மகமாயி தான். ஏன்னா உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத அழகான ஆண் வாரிசு அம்மா வரமாக கொடுத்திருக்காங்க. 6 ஆண்டு காலம் ஒவ்வொரு மாசம் எவ்வளவு எதிர்பார்ப்போடு இருந்திருப்பாங்க. போகாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை. நம்ம சேலத்து மகமாயி கலியுக கண்கண்ட தெய்வமாக இருந்து முதல் மாதமே வரம் கொடுத்த இந்த குழந்தை அங்கத்துல கழுபினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. அதே போல அம்மனுக்கு வேண்டுதல் கடனாக எடைக்கெட துலாபாரமும் காணிக்க செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நிக்கிறாங்க. ஓம் சக்தி பராசக்தி.
வேண்டுதலை ஒப்படைச்சு காயினை தொட்டு கும்பிடுங்க.
ஒப்படைத்தேன்னு தொட்டு கும்பிடுங்க. உங்க வேண்டுதலை ஒப்படைச்சிட்டேன்னு தொட்டு கும்பிடுங்க.
அம்மா வாங்க, தொட்டு கும்பிடுங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ்
வணக்கம் கண்ணு.
வணக்கம்மா.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் கேரளா பாலக்காடுலேருந்து வரோம்.
இந்த கோவில் பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஃபோனில் தான், இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு தான் தெரியும்.
சரி, இது எத்தனாவது தடவை வர்றீங்க?
இது 5ஆம் மாதம் வரேன்.
5வது மாதம் வர்றீங்க. உங்களுக்கு மேரேஜ் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
எங்களுக்கு 6.5 வருஷம் முடியுது.
6 வருஷம் முடிஞ்சுது. நீங்கள் நம்பிக்கையோடு வந்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
உங்கள் நம்பிக்கை வீண் போகாமல் நம்ம salem samayapuram உங்களுக்கு சீக்கிரமே குழந்தை வரம் கிடைக்கணும், உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நான் மனசார வேண்டிக்கிறேன் கண்ணு. நீங்களும் மனசில் நம்பிக்கையோட அம்மா நிச்சயமாக கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு வேண்டிக்கங்க, கண்டிப்பாக கிடைக்கும் கண்ணு. குழந்தை வரத்துக்காக வந்திருக்கீங்க. தொட்டில் கட்டிட்டீங்களா?
ஃபஸ்ட்டு தடவை தொட்டில் கட்டிட்டோம்.
தொட்டில் கட்டிட்டீங்க. 1 ரூபாய் நாணயமும் கட்டிட்டீங்க.
கட்டிட்டேன். அது 5 வாட்டியும்
இல்லை இல்லை, ஒரு தடவை தான் கட்டணும். நீங்கள் 5 வாட்டியும் கட்டிட்டீங்களா?
5ஆம் வாட்டி இதுதான். இது இப்போ கட்டலை, 4 வாட்டி கட்டிட்டேன்.
ம். 1 ரூபாய் நாணயம் ஒரு தடவை கட்டினா போதுங்கண்ணு. தொட்டிலும் ஒரு தடவை கட்டினா போதும். அம்மனை மடி சுமக்கிறது மட்டும் 3 தடவை.
எப்போ சரி.
நீங்கள் எத்தனை தடவை வந்தாலும் அத்தனை தடவை மடி சுமந்து வந்து அம்மாவை, அம்மா எனக்கு உன்னை மடி சுமக்கிற இந்த வயிற்றில் ஒரு நல்லதொரு கருவை மடி சுமந்து குழந்தை ஆரோக்கியமாக வளர்ந்து சுகப்பிரசவத்தில் குழந்தைய பெற்று எடுத்து நாங்கள் 3வது மாதமோ 5வது மாதமோ நாங்கள் தூக்கிட்டு வந்து உன் மடியில் வச்சு ஆசீர்வாதம் வாங்கி நாங்கள் எடுத்துக்கிறோம்மா, நாங்களும் சாட்சியாக நிற்கிறோம்னு வேண்டிக்கங்க.
சரிம்மா.
கண்டிப்பாக நல்லதே நடக்குங்கன்னு. முதல் மாத கும்பப்படையில் சாப்பிட்டதுலேருந்து ஒரு வருஷம் கணக்கு கண்ணு, நிச்சயம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்களுக்காக நானும் நம்ம salem samayapuram mariamman வேண்டிக்கிறேங்க.
நன்றிம்மா.
நன்றி கண்ணு. வணக்கம் கண்ணு.
வணக்கம்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் erode லேருந்து வரோங்க.
இந்த கோவில் பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும்?
நாங்கள் யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்கள் என்ன வரத்துக்காக வந்திருக்கீங்க?
எங்களுக்கு என்னங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, குடும்பத்தில் எல்லாத்துக்குமே சண்டை சச்சரவாக இருக்குது. எல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தால் போதும் அப்படிங்கிறதுக்கோசரம் வந்தோம்.
அதுக்காக நீங்கள் வந்து 1 ரூபா நாணயம் சூளத்தில் முடிஞ்சு வைக்கணும் கண்ணு. 1 ரூபா நாணயம் மஞ்சள் வஸ்திரம் வாங்கி அதில் வச்சு உங்களுடைய பிரச்சனைகளை கையில் வச்சுக்கிட்டு அந்த 1 ரூபா நாணயம் முடிஞ்சதை கையில் வச்சு மனசார பிரார்த்தனை பண்ணி, அதாவது உங்களுக்கு என்ன பிரச்சனைகளோ அது எல்லாத்தையும் அம்மாட்ட சொல்லிவிட்டு, அம்மா இந்த பிரச்சனைகளை எல்லாம் எனக்கு சீக்கிரமே முடிச்சு கொடுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் 1 ரூபா நாணயம் கட்டிட்டு போங்க. உங்கள் பிரச்சனைகள்லாம் முடிஞ்ச உடனே அம்மாவுக்கு வந்து நன்றி சொல்லிட்டு
நாங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம்ங்கிறதுனால எங்களுக்கு தெரியாது.
ம்
அதனால சும்மா சாமி கும்பிட்டு மட்டும் போகலான்ட்டு வந்தோம்.
ம்
இதுக்கு மேலே எல்லாம் அடுத்த டைம் வரும்போது நாங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை செஞ்சுக்கிறோம்.
இல்லை கண்ணு, இப்போ 1 ரூபா நாணயம் நீங்கள் முடிஞ்சு வச்சுட்டு போங்க. இப்போ வந்துட்டீங்கல்ல, சூளத்தில் 1 ரூபா நாணயம் முடிஞ்சு வைக்கலாம்.
ஆமாங்க.
மஞ்சள் வஸ்திரம் கொடுப்பாங்க, அதில் நீங்கள் உங்கள் 1 ரூபா நாணயத்தை வச்சு முடிஞ்சு வச்சுருங்க.
ஆமாங்க.
தினமும் நீங்கள் அம்மா கிட்ட நீங்கள் அம்மனை நினச்சி விளக்கேற்றி வீட்டில் சாமி கும்பிடுங்க, சீக்கிரமே நிறைவேறிடும். நானும் உங்கள் பிரச்சனைகள்லாம் சீக்கிரம் நிறைவேறி நல்லா சந்தோஷமாக இருக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன் கண்ணு. சந்தோஷம்.
ஓம் சக்தி. விழுப்புரம் மாவட்டம் காணை கிராமத்தை சார்ந்த ஜெயகணேஷ் இளவரசி தம்பதிகள் திருமணமாகி 6 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து தொடர்ந்து 4 அமாவாசை கும்பப்படையல் பிரசாதம் வந்து வாங்கி சாப்பிட்டு இருக்காங்க. 4வது மாதம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வெளியூர்ல கொஞ்சம் வேலை கிடைச்சிருச்சுட்டு அங்க நம்ம ஆலயத்துக்கு வர முடியாம இருந்திருக்காங்க. அதே போல 4 அமாவாசை நம்பிக்கையோட வந்து சாப்பிட்டு அதிலிருந்து 2வது மாதம் அம்மா கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தைய அம்மா வரமாக கொடுத்திருக்காங்க. தற்சமயம் நம்ம ஆலயத்துக்கு வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைசத்து நான் வேண்டிக்கிறேன். 6 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு 4 மாதம் தொடர்ந்து வந்து பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதுல இருந்து 2வது மாதமே அம்மா மனமிறங்கி அவங்க உயிர் உள்ள வரைக்கும் மறக்க முடியாத பிள்ளை செல்வமாக அள்ளி கொடுத்திருக்காங்க. இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயோடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும். ஓம் சக்தி பராசக்தி.
Hello friends, welcome to Erode Jayanthi's Kitchen. நிறைய பேர் என்கிட்ட என்னால் வர முடியலமா, எனக்காக 1 ரூபா நாணயம் கட்டுங்கன்னு சொல்லுவீங்க. அது மட்டும் இல்லாமல் கோவிலில் பார்த்தவங்களும் நிறைய பேர் என்கிட்ட எனக்காக நீங்கள் வேண்டி கட்டுங்கம்மா, எனக்கு நல்லது நடக்கணும், சீக்கிரமே குழந்தை வர கிடைக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. அவங்க எல்லாருக்காகவும் நான் இங்கே 1 ரூபா நாணயம் கட்டுறேங்கன்னு நீங்கள் விஜய் இவருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும். இவர் வந்து கோயம்புத்தூரில் படிக்கிறாங்க. இவங்க அப்பா வந்து salem த்தில் இருக்காங்க. அவங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. இளங்கோவன் கவிதா மேரேஜ் ஆகி 4 இயர்ஸ் ஆச்சு. பேபி வரம் இவங்களுக்கு காயின் கட்டி வேண்டிக்கிறேன் கண்ணு. இவங்க கோயம்புத்தூரில் இருக்காங்க. மணிமேகலை அவங்க ஹஸ்பண்ட் நேம் வந்து அண்ணாமலை. இவங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆகுது. இவங்களுக்கு பேபி வரத்துக்காக நான் காயின் கட்டி வேண்டிக்கிறேன் கண்ணு. இவங்க தேனி டிஸ்ட்ரிக்டில் இருக்காங்க. தீபக்குமார் இவர் வந்து 10th public எக்ஸாமில் நல்ல மார்க் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. இவங்க Erode இல் இருக்காங்க. அண்ணாமலை மணிமேகலை இவங்களுக்கு 3 வருஷம் ஆகுது. இவங்க வடுகப்பட்டி தேனி டிஸ்ட்ரிக்டில் இருக்காங்க. இவங்களுக்காக நான் குழந்தை வரத்துக்காக வேண்டிக்கிறேன் கண்ணு. லக்ஷ்மி தன்யா மைசூரில் இருக்காங்க. இவங்களுக்கு மேரேஜ் ஆகி 1.5 இயர்ஸ் ஆகுது. இவங்களுக்கும் பேபி வரத்துக்காக நான் காயின் கட்டி வேண்டிக்கிறேன் கண்ணு. ரமேஷ் சித்ரா பெங்களூரில் இருக்காங்க. மேரேஜ் ஆகி 5 இயர்ஸ் ஆகுது. இவங்களுக்கு பேபி வரத்துக்காக நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. சரவண் பவனா மேரேஜ் ஆகி 4 இயர்ஸ் ஆகுது. இவங்க பெங்களூரில் இருக்காங்க. இவங்களுக்காக நான் காயின் கட்டி வேண்டிக்கிறேன் கண்ணு. பிரகாஷ் விஜயதர்ஷினி இவங்களுக்கு மேரேஜ் ஆகி 2 வருஷம் ஆகுது. இவங்க கும்பகோணத்தில் இருக்காங்க. இவங்களுக்கும் சீக்கிரம் குழந்தை வரம் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. விக்னேஷ் சிவரஞ்சினி இவங்களுக்கு மேரேஜ் ஆகி 1.5 இயர்ஸ் ஆகுது. இவங்களும் கும்பகோணத்தில் இருக்காங்க. இவங்களுக்கும் சீக்கிரம் குழந்தை வரம் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. சுகேஸ்வரா பத்மாவதி இவங்களுக்கு மேரேஜ் ஆகி 14 இயர்ஸ் ஆகுது. ஆந்திரா திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்காங்க கண்ணு. இவங்களுக்காக சீக்கிரமே குழந்தை வரம் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. கிருத்திகா வசந்தகுமார் சென்னையில் இருக்காங்க. இவங்களுக்கு மேரேஜ் ஆகி 1.5 இயர்ஸ் ஆகுது. இவங்களுக்கும் பேபி வரத்துக்காக நான் வேண்டியிருக்கேன் கண்ணு. சத்யபிரியா சாம் மேரேஜ் ஆகி 10 இயர்ஸ் ஆச்சு. மும்பையில் இருக்காங்க. இவங்களுக்கு சீக்கிரமே குழந்தை வரம் கிடைக்கணும்னு நான் நம்ம salem samayapuram மாரியம்மன்ட்ட வேண்டிக்கிறேன் கண்ணு. பிரேமலதா சுராஜ் மேரேஜ் ஆகி 1 இயர் ஆச்சு. இவங்களுக்கும் பேபி வரம். செகண்ட் பேபிக்காக இவங்க வேண்டிக்க சொல்லியிருக்கீங்க. மும்பையில் இருக்கீங்க. இவங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. ஏழுமலை பிரியா மேரேஜ் ஆகி 18 இயர்ஸ் ஆகுது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கரடிச்சித்தூர் கிராமத்தில் இவங்க இருக்காங்க கண்ணு. இவங்களுக்கும் சீக்கிரம் குழந்தை வரம் கிடைக்கணும்னு நான் நம்ம salem samayapuram மாரியம்மன்ட்ட வேண்டிக்கிறேன் கண்ணு. வினிதா ஜானகிராமன் இவங்க திருப்பத்தூர் மாவட்டம். இவங்க நம்ம கோயிலுக்கு வந்து 1 ரூபாய் நாணயம் கட்டி குழந்தை வரத்துக்காக வேண்டியிருக்காங்க. இப்போ அவங்க கணவரை பிரிஞ்சிருக்கிறதுனால அவங்க வீட்டில் இருக்கிற ப்ராப்ளம்லாம் சரியாகி சீக்கிரமே குழந்தை வரம் கிடைக்கணும்னு நான் நம்ம salem samayapuram மாரியம்மன்ட்ட வேண்டிக்கிறேன் கண்ணு.